நாளைக்கு நடக்க போகிற குரூப் 2 எக்ஸாமுக்காக LastMinuteRevision தான் பார்த்துட்ருக்கோம். ஒன்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக டே 1லேருந்து டே 10 வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கி மார்னிங் பார்த்தது குரூப் 2வில் கேட்ட கேள்வி தான் பார்த்தோம். 50 கேள்விகள் பார்த்தோம். இன்றைக்கி ரிமைனிங் 50 கேள்விகள் இப்போ பார்க்கலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ரிவிஷனுக்காக நான் அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. வாங்க கேள்விக்கு போகலாம். காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி அண்ணாமலையார். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? விடை ஆப்ஷன் பி பாஞ்சாலி சபதம். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எது? விடை ஆப்ஷன் ஏ தச்சநல்லூர். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ பாஞ்சாலி சபதம். மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? விடை ஆப்ஷன் ஏ திருமங்கையாழ்வார். தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் யார்? விடை ஆப்ஷன் டி திருமால். குறவஞ்சி என்பது என்ன வகையான இலக்கியம்? விடை ஆப்ஷன் சி சிற்றிலக்கியம். கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டுன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி பத்துப்பாட்டு. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? இது ரிப்பீட்டட் கொஷின், ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். குறுந்தொகையின் அடி வரையறை என்ன? விடை ஆப்ஷன் ஏ 4 முதல் 8 அடி வரை. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதியார். கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்?
விடை ஆப்ஷன் ஏ குகன். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். விடை ஆப்ஷன் சி ராம அவதாரம். அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி 1, 2 மற்றும் 4 சரி, 3 தவறு. என இது 10 பாட்டு நூல்களில் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால இது தவறு. சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவை இப்பாடல் அடிகள் இடம்பெறும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி புறநானூறு. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும், இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, வேறு பெயரினை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி அறவுரை கோவை. பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால் பழமொழி 400. புகாவா என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி உணவு. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் டி நாலடியார். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ அப்துல் ரஹ்மான். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது எது? இது ரிப்பீட்டட் கொஸ்டின். விடை ஆப்ஷன் பி செவாலியர் விருது. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் யார்? இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். விடை ஆப்ஷன் பி முடியரசன். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ஆப்ஷன் சி வே ராமலிங்கனார். பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழுதிய சிறுகதைகளையும் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி, அதாவது கமலாலயன். உனக்கு படிக்க தெரியாது பி சா குப்புசாமி. ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் சு சமுத்திரம். காகித உறவு வண்ணதாசன். கலைக்க முடியாத ஒப்பனை. தேவதுதும்பி டேஷ் ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி. விடை ஆப்ஷன் சி தேவராட்டம். தேவராட்டத்தில் பயன்படுத்தப்படும் இசைக்கருவி உருமி ஆகும். உருமியின் மற்றொரு பெயர் தேவதுதும்பி ஆகும். பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்?
விடை ஆப்ஷன் சி ரா ஆ பத்மநாபன். தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? விடை ஆப்ஷன் ஏ மூவா. திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ குமரிலபட்டர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஷ் உடையனவாக காண கிடைக்கின்றன. விடை ஆப்ஷன் டி அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். பொறுத்துக சிறுகதை ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி அதாவது உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். இது இப்பதான் ஏற்கனவே ஒரு பொறுத்துகளை பார்த்தோம். பாலைப்புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது? இது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். விடை ஆப்ஷன் பி தேம்பாவணி. உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் எவை? இதுவும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். விடை ஆப்ஷன் சி தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். சரியான விடையை தேர்ந்தெடுக. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 சரி, 3 தவறு என உவேசா மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. சி வை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். ஆரப்பாளையம், ராசபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் யார்? ஏற்கனவே ஒரு கொஸ்டின்ல பாளையம் நாயக்கர்கள் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாயக்கர்கள். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார்? விடை ஆப்ஷன் டி தந்தை பெரியார். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துகளின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? விடை ஆப்ஷன் சி வரி வடிவம்.
துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயர் ஆகும். விடை ஆப்ஷன் பி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? விடை option D doctor Muthulakshmi. Unit 8 base பண்ணி முத்துலட்சுமி அவர்கள் பற்றிய ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கங்க. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யார்? விடை ஆப்ஷன் பி முத்துலட்சுமி அவர்கள். தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் என காணப்படுகிறது. இந்த கொஸ்டினும் இப்போதான் ரிவிஷனில் பார்த்தோம். விடை ஆப்ஷன் பி மதிரை. பாண்டியர்களின் கப்பற்படை தளம் எது? விடை ஆப்ஷன் பி கொற்கை. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழ்வாய்வு நடந்த இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ அரிக்கமேடு. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் பி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தினையளவு போதா சிறுபுள் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. விடை ஆப்ஷன் பி கபிலர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? விடை சூசை மாமுனிவர். பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் சி மணிப்பூர். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருக்குறள். நட என்னும் வேறு சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் ஏ நடந்தான். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரிவிஷனுக்கு. ஸோ டே 1லேருந்து டே 10 வரைக்கும் ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. Thank you.